நீங்களும் நானும் வாழக்கூடிய இந்த ஊர் நல்லா இருக்கணுங்கிறது தான் நம்ம எல்லாத்தோட ஆசையும். அநீதி தோக்கணும், நீதி ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ரொம்ப வெகுளியான குழந்தைகள் தான் நம்ம எல்லாருமே. பேப்பர் பார்க்குறப்ப, டிவி பார்க்குறப்ப அதில் வரக்கூடிய செய்திகள் தரக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் இருக்குல்ல, அநீதிகள் ஜெயிக்கிறப்ப, நல்லவங்களை கெட்டவங்க தோக்கடிக்கிறப்ப வரக்கூடிய கோவத்தை, எரிச்சலை, ஆற்றாமையை என்ன பண்ணுறது நம்மளுக்கு தெரியறதே இல்லை, எப்படி போராடுறதுன்னு தெரிஞ்சதே இல்லை. இப்போ அது பரவாயில்ல, ஃபேஸ்புக் இருக்குது, ஒரு ஸ்டேட்டஸ் போட்டு நம்மளுடைய ஆற்றாமையை தீர்த்துக்கிறோம். ஆனால் இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி கடந்த 25 வருடமாக 1991 ஜூன் 11லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நிரபராதிகள் தண்டிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு அம்மா போராடிட்டு இருக்காங்க. அவங்க பேர் தான் arpudham ammal. அவங்கள என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் போகக்கூடிய ட்ரெயினில் ஒரு என்ன சொல்கிறது பேம்ப்ளெட் கொடுக்கக்கூடிய ஒரு அம்மாவை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஒரு பஸ் ஸ்டாண்டில் நின்று பேசிட்டு இருக்கிற ஒரு அம்மாவை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஏதோ ஒரு சாலையினுடைய ஓரத்தில் அடையாள உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய ஒரு அம்மாவை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஒரு பெரிய பேரணியை நடத்திட்டு போகக்கூடிய ஒரு அம்மாவை நீங்கள் பார்த்துருக்கலாம். கடந்த 25 வருடமாக ஜனநாயக முறைப்படி இந்த நாட்டில் எவ்வளோ விதமாக போராட முடியுமோ அத்தனை வகையிலையும் போராடக்கூடிய ஒரு அம்மா தான் arpudham ammal. தன்னுடைய மகன் பேரறிவாளன் உட்பட 7 பேர்த்தினுடைய விடுதலைக்காக அவங்க போராடிட்டு இருக்காங்க. பேரறிவாளன் ஒருவேளை உங்களுக்கு யாருன்னு தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா என்னுடைய அசிஸ்டண்ட்டுக்கு rajiv gandhi னே யாருன்னு தெரில. நான் rajiv gandhi இறந்து 25 வருடங்கள் ஆயிடுச்சு. rajiv gandhi நம் நாட்டினுடைய மதிப்புக்குரிய, பாசத்திற்குரிய, பிரியத்திற்குரிய உலகத் தலைவர்களில் ஒருத்தர், பிரதம மந்திரி, நாட்டினுடைய முன்னாள் பிரதம மந்திரி. அவருடைய மரணத்திற்கு காரணமானவர்கள், அவரை படுகொலை செய்தவர்கள் தண்டிக்கப்படணுங்கிறதான் எல்லா இந்தியனுடைய ஆசையும் எதிர்பார்ப்பும். ஆனால் அதற்காக அந்த கொலையில் ஈடுபடாத, அந்த கொலையில் துளியும் சம்பந்தப்படாத பேரறிவாளனை தண்டிக்கணுங்கிறது எந்த விதத்தில் தேசியமாகும் இல்லை ஒரு பேட்ரியட்டிசமாக மாறும்? பேரறிவாளனை விசாரித்தவரே பேரறிவாளன் தண்டனை கைதி அல்ல, பேரறிவாளன் குற்றவாளி அல்ல அப்படின்னு ரொம்ப வருஷம் கழித்து வெளியில் வந்து சொன்னார். ஆனால் இன்னமும் அவர் சிறையில் இருக்கார். சிறையிலனா கிட்டத்தட்ட சொல்லப்போனால் இந்த தடவை தேர்தலில் வாக்கு போட்டவங்க கிட்டத்தட்ட 2 கோடி பேராக எவ்வளோ புதிய வாக்காளர்கள் அவங்களாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து 1991 ஜூன் 11லேருந்து 25 வருடங்கள் சிறையில் இருக்கார். அவரோடு உட்பட 7 பேர். நம்ம வழக்கம் போல் நம்மளுக்கு வந்து எப்படி போராடுறதுன்னு தெரியாது, இல்லை போராட முடியாது. பேரறிவாளனுடைய விடுதலையை இந்த அரசாங்கம் ஒத்துக்கொள்ள வேண்டும், பேரறிவாளனை விடுதலை செய்ய வேண்டும்ங்கிறதுக்காக வர ஜூன் 11 வேலூரிலிருந்து கிளம்பி சென்னை வரை இருசக்கர பேரணி. 25 வருடம் சிறையில் கழித்துக் கொண்டிருக்கிற அவருக்காகவும், 25 வருடம் தன் மகனுடைய விடுதலைக்காகவும் மற்றவருடைய விடுதலைக்காகவும் போராடி கொண்டிருக்கிற அற்புதம் அம்மாளுக்காகவும் நாம் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அந்த ஒரு நாளை கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
அது பேரறிவாளனுக்காக இல்லைனாலும் கூட, அற்புதமம்மாளுக்காக இல்லைனாலும் கூட, நிரபராதிகள் தண்டிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம எல்லோரும் ஒரு சேர்ந்து ஒரு குரலில் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது நம்மளுடைய நாடு, நம்ம சொன்னால் இந்த நாடு கேட்கும், கேட்கத்தான் வேணும். அதனால் நம்ம எல்லோரும் சேர்ந்து சொல்வோம். ஜூன் 11 வேலூரிலிருந்து கிளம்பி சென்னையை நோக்கி நான் அந்த பயணத்துக்கு போகிறேன். நானும் சொல்கிறேன், நீங்களும் சொல்லுங்கள், நம்ம எல்லோரும் சேர்ந்து சொல்வோம். இந்த நாடு கேட்கும். பேரறிவாளன் உட்பட்ட 7 பேரை இந்த நாடு விடுதலை செய்யும்.